அம்மா, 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 இங்க வாங்க.
சூர்யா, என்னப்பா?
அம்மா, அன்னைக்கு ஒரு கடை பார்த்துட்டு கடை ஓனர்கிட்ட பேசிட்டு வந்தோம்ல.
ஆமாப்பா, என்ன சொன்னவே?
அவங்க இப்ப 2 லட்சம் அட்வான்ஸ் தந்தா போதும்னு சொல்லிட்டாங்கம்மா. வாடகை 10,000 தான். வாடகை மட்டும் குறைக்க மாட்டேன்ட்டாங்க. அட்வான்ஸ் மட்டும் நீங்க 2 நாள்ல தந்துருங்க, இல்லைன்னா வேற யாராவது கேட்டா கொடுத்துருவேன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ, என்ன சொல்லியா சூர்யா?
ஆமாம்மா, நம்ம ரெண்டு பேரும் போய் பேசணும்ல, அதனால தான் இவ்வளவு அட்வான்ஸ் குறைச்சி வாங்குறாங்களாம். வேற யாராவது அதிகமா தாரேன்னு சொல்லிட்டு வந்தா கொடுத்துருவேன்னு சொல்றாங்கம்மா. 2 நாள் மட்டும் நம்மளுக்காக காத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. என்னம்மா சொல்றீங்க?
அந்த கடையே எடுத்து வைக்கலாம் சூர்யா. அதான் நல்ல மெயினான இடத்துல இருக்கு. ஆட்களும் நிறைய வந்து போவோம். அந்த இடத்துலயே நம்ம கடை வச்சிடலாம்.
சரிம்மா, அப்ப அட்வான்ஸு?
அதான் என்ன பண்றதுன்னே தெரியல சூர்யா. 2 லட்சம் பெரட்டணுமே. அது மட்டும் இல்ல, ஹோட்டல் கடை ஆரம்பிக்கக்கும் நிறைய தனியா செலவாகும். எப்படி இவ்வளோ ரூபாய் பெரட்ட போறோம்னு தெரியலையே.
எம்மாடி சரோஜா.
என்னம்மா?
நான் வேணா உன் அண்ணன்ட்ட போய் ரூபா கேட்கட்டுமா?
வேண்டாம்.
வேண்டாம்னு சொல்லாத மாமி, யாரும் கூட பிறந்தவன் தானே. உனக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறான்? 2 லட்சம்ங்கிறது அவனுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதும்மா. நான் அவன்கிட்ட கேட்கேன், கண்டிப்பா அவன் தருவாம்மா. இப்ப அவன் மகளும் இங்க தானே இருக்கா, உன் வீட்டுக்கு தானே கட்டி கொடுத்துருக்கான். அப்படி இருக்கும்போது உன் அண்ணன் என்ன கேட்டாலும் செய்வான்.
யாரும் எனக்கு செய்யணும், யார் செய்யணும் எனக்கு வேண்டாம்.
இல்லம்மா, பணம் எப்படி பெரட்டுறது நீ தானே கஷ்டப்படியா?
நான் கஷ்டப்படுறேனோ நஷ்டப்படுறேனோ என்ன பட்டாலும் யார் உதவி எனக்கு தேவை கிடையாது.
இல்லம்மா, ராணி கிட்ட கேட்காண்டானா, உன் அண்ணன் கிட்ட மட்டும் கேக்கேன். கண்டிப்பா அவன் ரூபா தருவாம்மா. நீ கூட வராண்டானா, போய் கேட்டு வாங்கிட்டு வரேன்.
ஏம்மா, வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க உனக்கு புரியாதா? எனக்கு ஒன்றும் அவிய தயவு தேவை கிடையாது. அண்ணிட்ட போய் நீ கேட்டாலும் உடனே மைனிட்டு சொல்லிடுவேன். அவிய பேச்செல்லாம் நான் கேட்க விரும்பல.
அத்தை, நான் வேணா எங்க அப்பாட்ட கேட்கட்டுமா? அம்மாட்ட சொல்ல வேண்டாம்ப்பான்னு சொல்லிடுறேன்.
ஏய், நீ யாரு? ஓட்ட நான் ஏதாவது கேட்டனும்? தேவையில்லாம இந்த குடும்பத்துக்குள்ள வந்து எதுக்கு நீ மூக்க நுழைக்க?
சரோஜா, அவளும் இந்த குடும்பம் தானம்மா. நீ படுற கஷ்டத்தை பார்த்து தான் அவ அப்படி சொல்லியா. வாங்கிக்கம்மா, உன் அண்ணன் தானே.
ஏம்மா, கொஞ்சம் வாய் மூடிட்டு இரு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். எல்லா சொத்தையும் மைனி பேர்ல எழுதி வச்சால, இப்ப மட்டும் நல்லா பேசு.
அம்மா, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? நம்ம மாமா கிட்ட சும்மா வாங்க வேண்டாம், கடனை வாங்கிக்கலாமா? ஹோட்டல்ல வர லாபத்துல கொடுத்துடலாம்.
இங்க பார் சூர்யா, எங்க அண்ணன்ட்ட போய் கடனாவோ சும்மாவோ வாங்க எனக்கு விருப்பம் கிடையாது. யார்ட்டையும் நம்ம கடன் வாங்கண்டாம். என்கிட்ட 10 பவுன் நகை இருக்குது, அதை வித்தாவது நான் கடை வைப்பேன்.
அது எதுக்கு விக்கணும்? அடகு வைக்கலாம்ல. நகை விக்கிற வேலையில வித்தா வாங்க முடியுமா?
அடகு வைமா, அதுக்கே பணம் இப்ப கொஞ்சம் அதிகமா தான் கிடைக்கும். ஒரு வருஷத்துல சம்பாரிச்சு மீட்ரு.
அடகு தான் வைக்க போறேன்.
சரோஜா, 2-3 லட்சத்துக்கு மொத்தமா வச்சு எப்போ திருப்புறது? ஹோட்டல் கடையில அவ்வளவு லாபம் கிடைக்குமோ கிடைக்காதோ? நகையை திருப்ப முடியாம ஏலம் விட்டாவுனா?
என்ன வைக்கவே இல்லை, அதுக்கு முன்னால எதுக்கு இப்படி சொல்றியே?
இல்ல சரோஜா, பெருசா ரிஸ்க் எடுக்க கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்லியே. பேசாம மச்சான்ட்டையே கடனுக்கு ரூபா வாங்குவோமா?
மச்சானா மச்சான் மச்சான் வந்தாருன்னா நல்லா இருக்கியான்னு கேட்கதோட நிறுத்திக்கிடுங்க. யார்ட்டையும் கடன் தாங்கல்ல கேட்காண்டாம். நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்தாலே பல பிரச்சனைகள் வருது. இதுல அவியிட்டே போய் கடன் வாங்கி தொலைச்சா என்னென்னலாம் வருமோ? தேவையில்லாத வீட்டெல்லாம் போய் கடன் கேட்காண்டா. என் நகை இருக்கு, நான் அதை வச்சு பாத்துக்கிடி. சூர்யா, 3 லட்சத்துக்கு அடகு வைப்போம். 2 லட்சத்தை கொண்டு போய் அட்வான்ஸ் கொடுப்போம். 1 லட்சத்தை கையில வச்சுக்கிட்டு என்னென்ன பொருள் தேவையோ அதை வாங்குவோம். வீட்டு செலவுக்கு உன் சம்பளம் இருக்குல்ல, அதை வச்சு பாத்துக்கிடுவோம்.
ஆ சரிம்மா.
சரோஜா, என் சம்பளத்தையும் நான் தாரேன்.
ஆமா நல்லா தந்திரி, உங்களுக்கு செண்டு வாங்கி ஊத்தக்கே பத்தாது.
சரோஜா, என் சம்பளத்தை வச்சுதானே இத்தனை வருஷமா குடும்பத்தை நடத்திருக்கோம், பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கோம். ஏன் அப்படி பேசுறா? நான் வேணா தெரிஞ்ச வீட்டை ஒரு 50,000 ரூபாய் கடன் கேட்டு பாக்கேன். தந்தா வாங்கி தரேன், உனக்கு உதவியா இருக்கும். என் சம்பளத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து கழிச்சுக்கிடி.
ஆ சரிங்க, தந்தா வாங்கி தாங்க. 1 லட்சத்தை வச்சு ஹோட்டல் நடத்தியது கஷ்டம்தான். தந்தா வேணா வாங்கி தாங்க.
அம்மா, நானும் வேணா என் ஃப்ரெண்டுங்கிட்ட கடன் கேட்டு பார்க்கட்டுமா?
வேண்டாம் சூர்யா, நீனே இப்பதான் வேலைக்கு சேர்ந்திருக்கா. நீ போய் யார்ட்டையும் இப்ப கடன் வாங்கண்டாம். அது மட்டும் இல்லாம எல்லாத்தையும் கடன் வாங்கி வச்சா நம்மளுக்கு தான் பாரம் அதிகமா இருக்கும். அப்பதான் வாங்கி தரேன் இருக்காவில, அது போதும்.
இதுக்கு மொத்தமா என் மவன்கிட்டே கேட்டா தந்திருப்பான். உடனே நகையை திருப்பணும், இந்த பணத்தை கொடுக்கணுங்கிற பாரம் இல்லாம போயிருக்கும். இப்ப கூட ஒண்ணும் குறைஞ்சிடலாமா? நான் போய் கேக்கேன். உனக்கு 3 லட்சம் தானே தேவை, நான் வாங்கி தரேம்மா. உன் அண்ணன் உனக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறேன்?
ஏமா அதான் வேண்டான்னு சொல்லிட்டேல்ல, சும்மா சும்மா அதே பத்தி பேசியிருக்க, டென்ஷன் ஆகுது. என் பிரச்சனையை நான் பாத்துக்கிட்டு விடு.
முதல்ல அந்த கடைக்கு 5 லட்ச ரூபாய் கேட்டாவன்னு சொன்னியே, 5 லட்ச ரூபாய் இப்ப கேட்டிருந்தவனே என்ன செஞ்சிருப்பா?
கடையே வேண்டான் இருப்பேன், தள்ளு வண்டி கடையை வச்சு சமாளிச்சிருப்பேன். போதுமா? என்கிட்ட எவ்வளவு இருக்கோ அதை வச்சு நான் பாத்துக்கிடுவேன்.
சரிம்மா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு இதுக்கு மேல உன் இஷ்டம். உன் அண்ணன் உன் மைனி மாதிரி கிடையாது. நான் கேட்டாலே உனக்கு கண்டிப்பா உதவி செய்வான். நீ வேண்டாங்க, இதுக்கு மேல நான் எதுவும் கேட்கல.
ஏங்க, நான் வேணா என்னோட செயின் தரட்டுமா? இது எப்படியோ 1-1.5 பவுன் இருக்கும். இதையும் சேர்த்து அடகு வச்சிருங்க. ஒன்றும் தேவையில்லை, யார் நகை எனக்கு தேவை கிடையாது. சூர்யா, என் நகை எடுத்துட்டு வரேன், இன்னைக்கு பேங்க்ல போய் அடகு வச்சுட்டு வருவோம்.
ஆ சரிம்மா, வாங்க போவோம்.
அப்படியே அந்த பதைக்கு போய் அட்வான்ஸும் கொடுத்துட்டு வந்துருவோமா?
ஆ கொடுத்துட்டு வந்துடலாமா. சாயங்காலம் ஜாமான்லாம் போய் வாங்கி வச்சிருவோம். நாளைக்கே கூட கடையை ஓப்பன் பண்ணிடலாம்.
சரோஜா, நல்ல நாளா பார்த்து கடையை திறமா. அந்த தள்ளுவண்டி கடையை என்ன நேரத்துல திறந்தியோ உடனே மூடுற மாதிரி ஆயிப்போச்சு. இது அது நல்ல நேரம் பார்த்து திறமா. அப்புறம் ஹோட்டல் கடைக்கு ஏதோ எடுக்கணும்னு சொன்னாவல போலீஸ்காரவிய, அதையும் எடுத்துருங்க.
ஆ சரி பாட்டி, அதை நான் பாத்துக்கிடி.
சரோஜா, நானும் கூட வரட்டுமா?
ஏங்க, நாங்க இப்ப பேங்குக்கு தானே போறோம். அட்வான்ஸ் கொடுக்க போகும்போது வேணா வாங்க.
இல்ல சரோஜா, நகையை எடுத்துட்டு போறா, பணத்தை வாங்கிட்டு வருவா. நம்ம மகனை வேற அன்னைக்கு ரெண்டு பேரும் ஆள் வச்சு அடிச்சிட்டாவ. அதனால கூட நான் வர்றதுதான் நல்லது. நானும் வாரேன்.
ஆ சரிங்க, அப்ப வாங்க.
நான் போய் பைக் எடுக்க, நீ நகை எடுத்துட்டு வா சரோஜா. சூர்யா, நீ உன் வண்டி எடுத்துக்கப்பா.
ஆ சரிப்பா.
ஏம்மா, நான் போயிட்டு வரேன். நான் வரதுக்குள்ள வேலை பார்க்க நீ வீட்டை தலைக்குள்ள கமுத்தி வச்சிருவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
அது எப்படிமா நாங்க செய்வோம்? நீ திரும்பி வந்து பார்க்கும்போது அசந்து போற மாதிரி நாங்க வேலை செஞ்சு வைப்போம்.
அதைத்தான் செய்ய வேண்டாங்க. இருக்கிறத சாப்பிட்டுட்டு சும்மா இருந்தா போதும். வேலை பார்க்க அது இதுன்னு கிச்சனி அது இது நாரடிச்சு வச்சிருந்தா வேற வந்து நான் சும்மா இருக்க மாட்டேன்.
அது ஒரு தடவை ஏதோ தெரியாம நடந்துட்டுமா, இனி அப்படியெல்லாம் நடக்காது. நீ போயிட்டு வாமா, அம்மா எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
பாட்டி, அத்தை இப்படி சொல்றாங்க, வீட்ல வேலை செய்யலாமா வேண்டாமா பாட்டி?
எம்மாடி பியாத்தி, உன் மாமியாக்காரி அப்படிதான் சொல்லுவா. அதுக்காக நம்ம எதுவுமே செய்யாம சும்மா இருக்க முடியுமா? சும்மா இருந்தா வீட்ல இருந்ததுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? உன் அத்தை பேங்குக்கு போக வேண்டியிருக்கு, அப்புறம் அட்வான்ஸ் கொடுக்க போக வேண்டியிருக்கு, பிறகு தேவையான ஜாமான்லாம் கூட வாங்கிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ வரும்போதே டயர்டா தான் வருவா. அதனால வரதுக்கு முன்னாடி சமையலை நம்ம செஞ்சிருவோம்.
நம்மளா பாட்டி? அத்தை நல்லா டேஸ்டா சமைப்பாங்களே, அந்த அளவுக்கு எனக்கு சமைக்க தெரியாதே பாட்டி.
இதுக்கு என்ன பிரச்சனை வச்சா படிக்கணும்? நான் சொல்லி தரேம்மா.
ம் சரி பாட்டி. அத்தைக்கு என்ன பிடிக்கும்? இன்னைக்கு அத்தைக்கு பிடிச்ச டிஷ்ஷா செஞ்சு வச்சு அத்தையை அசத்திரணும். அத்தைக்கு என்னெல்லாம் பிடிக்கும் பாட்டி சொல்லுங்க.
உன் அத்தைக்கு குதிரைவாலி சோறு, கொள்ளு ரசம், கோழி குழம்புனா போதும், விரும்பி சாப்பிடுவா.
பாட்டி, குதிரைவாலினா?
அது ஒரு அரிசி தாம்மா, நம்ம வீட்ல இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஆனா கோழி அடிச்சு குழம்பு வச்சு குதிரைவாலி அரிசியை தான் பொங்கி வைப்பேன், விரும்பி திம்பா.
அப்படியே பாட்டி? அவருக்கு பிடிக்குமா?
உன் புருஷனுக்கு தானே பிடிக்குமா.
பாட்டி, நான் இது வரைக்கும் இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை, எப்படி சமைப்பேன்?
நான் எதுக்கு இருக்கேன், நான் சொல்லி தரேம்மா. அதுலயும் நாட்டுக்கோழி குழம்புக்கு அம்மியில அரைச்சி கறி வச்சா உன் அத்தைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்னது, அம்மிலையா?
ஆமாம்மா.
பாட்டி, எனக்கு அம்மியிலலாம் அரைக்கவே தெரியாதே.
நான் அரைச்சு தரேன். அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் பாட்டி அம்மியில அரைச்சிருக்கேம்மா. சூப்பரா கோழி குழம்புக்கு நான் மசாலா அரைச்சு தரேன்.
ம் சரி பாட்டி, வாங்க போய் வேலையை பார்க்கலாம்.
காசு மேல காசு வந்து கொட்டுற நேரம் இது. அடவாச கதவ ராஜலட்சுமி தட்டுற நேரம் இது. ஏ காசு மேல காசு வந்து கொட்டுற நேரம் இது. வாச கதவ ராசலட்சுமி தட்டுற நேரம் இது.
எப்பாடா, 10,000 ரூபாய் முழுசா வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனா மாமியார் கிழவிக்கு எனக்கு சம்பளம் 10,000 தெரிஞ்சு போச்சே. இப்போ என்ன பண்றது? சீட்டு பணம் கட்டணுமே. இந்த பாதிக்கு ஓடி போய் முதல்ல மைனிட்டு 5,000 ரூபாய் கொடுத்துட்டு ஓடி வந்துட்டேன் என்ன? ஆமா, அதான் சரியா இருக்கும். கிழவி கேட்டுச்சுன்னா அப்புறம் கொடுக்காம இருக்க முடியாது. 10,000 ரூபாய் பார்த்துச்சுன்னா மொத்தமா பிடுங்கிவிடும். மைனி பார்த்து முதல்ல போய் ரூபாய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
ஏ கோமாரி, அந்தவா வீட்டுக்குள்ள வராம வந்த பாதைக்கே வெளிய போறியே என்ன?
ஐயோ, கிழவி வந்துட்டு இப்ப என்னத்த செய்ய?
உன்னைய தான் கேக்க, காது கேக்குதா இல்லையா?
ஏத்தே, அது வந்து எப்பவுமே வந்த பாதையை மறக்க கூடாதுன்னு சொல்லுவாவில்ல, அதான்.
அதுக்கு திரும்பி போய் பார்த்துட்டு வர போறியோ? பெரிய மகாராணி வா. அப்படியே வந்த பாதையில் தங்கமும் வெள்ளியும் கிடக்கும், போய் அள்ளிக்கிட்டு வந்துருவா. பியாதி எடுப்பா, வீட்டுக்கு வந்தவா வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே? பையனை எடுத்து அந்த பாதைக்கு போற.
ஏத்தே, அது வந்து எங்க அண்ணன் வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன் தே. ஒரு வாரம் ஆச்சு எங்க அண்ணனை பார்த்து.
ஏய், ஏக்கம் பிடிச்சு போச்சாக்கா?
இல்லத்தே, என்னதான் இருந்தாலும் கூட பிறந்த ரத்த பாசம். எங்க அம்மா சாகும்போது அடிக்கடி அண்ணனை போய் பார்த்துக்கமான்னு சொன்னா.
இது ரொம்ப புதுசாலாம் இருக்கு. உனக்கு அப்ப என்ன கல்யாணம் முடிஞ்சுட்டாக்கா? பையனை போனா பையனை எடுத்து அந்த வீட்டுக்குள்ள தானே கிடந்த. வேற எதுக்கு உங்க அம்மா அப்படி சொல்ல போறாங்க? அண்ணனை வந்து வந்து பாத்துக்கே நீ.
இல்லத்தே, என்னைக்கா இருந்தாலும் எனக்கு கல்யாணம் முடியும்ல. எங்க அம்மா ரொம்ப விவரமான ஆளு. அதெல்லாம் முன்கூட்டியே கணிச்சுதான் அப்படி சொன்னாத்தே. ஒரு சமயம் எனக்கு ஒரு மாமியார் விடுவாவளோ விட மாட்டாவளோன்னு நினைச்சுதான் அப்படி சொன்னாலும் சொல்லியிருப்பான்னு நினைக்கேன். நீங்க அப்படி இல்லைன்னு எங்க அம்மைக்கு தெரியாதுல்ல. நான் போய் எங்க அண்ணனை பார்த்துட்டு வந்துடுறேன் தே. ஒரே ஒரு எட்டு தான், ஓடி போயிட்டு வந்துருவேன்.
அண்ணனை பார்க்கறதெல்லாம் இருக்கட்டும், தேதி 10ஆவது. சம்பளம் வாங்கிட்டு வந்தியா கோமரி?
இன்னைக்கே வா? இல்ல தேய்.
இல்லையா? 10ஆம் தேதிக்குள்ள கொடுத்துருவா ராணின்னு அவிய சொன்னாவ்ல.
அது வந்து 10 என்ன ஆவல் இல்ல, நாளைக்கு தானே 10. ஒரு சமயம் நாளைக்கு தான் தந்தாலும் தருவாவ தேய்.
நாளைக்கு தான் தருவாள் அந்த ராணி. ஏன் ஒரு நாளைக்கு முன்னாடியே தந்தா என்ன? நீ கேட்டாலும் வாங்கிட்டு வர வேண்டியதானே, சீட்டு பணம் கட்டணும் நீ.
அதுக்கு தான் தே வாங்கிட்டு வந்தேன்.
என்னது, வாங்கிட்டு வந்துட்டியா?
இல்ல தே, அதுக்கு தான் தே வாங்கிட்டு வந்துடலான்னு கேட்டேன். ஆனா ராணிக்கா தான் 10ஆம் தேதி ஆனாதான் தருவேன்ட்டாவ. நாளைக்கு வந்துடும் தே, நீங்க உள்ள போங்க.
நாளைக்கு மட்டும் முழு சம்பளமும் வரையில, அதுக்கு பிறகு நீ வீட்டுக்குள்ள வர முடியாது. தெருவும் திண்ணையுமா தான் திரியணும், பாத்துக்க.
ஏத்தே, முழு சம்பளம்னா 5000 தானே?
என்னது 5000மா? 10,000 கோமரி, 10,000.
10,000லாம் எனக்கு சம்பளம் கிடையாது தே, 5000 தான். 5000 முழுசா தந்துரியேன் தே, நாளைக்கு வாங்கிட்டு வரேன்.
நீ என்ன வேணாலும் கதை விடுவ, நான் அதை கேட்பேன்னு நினைக்காத. உனக்கு சம்பளம் 10,000ன்னு அக்கா சொல்லிட்டாவே. இதுக்கு மேலே 5000 5000ன்னு என்கிட்ட கதை விட்டுட்டு இருந்தா, நாளைக்கு 10ஆம் தேதி தானே, நேரடியா ராணிகிட்டே போய் ரூபாய் வாங்க போயிருவேன்.
ஐயோ வேண்டாம் தேய்.
ஆ, தெரியுதுல்ல, என்னைய ஒண்ணும் சாதாரணமா நினைச்சுக்கிடாத. நாளைக்கு மட்டும் முழு சம்பளம் என் கைக்கு வரையில இந்த வீட்டுல நீ இருக்க முடியாது சொல்லிவிட்டேன்.
சே, கிழவி ரொம்ப தான் மிரட்டிட்டு போகுது. இப்போ நான் என்ன செய்ய? சீட்டு பணம் கட்டக்கு பணத்துக்கு எங்க போவேன்? என்ன வேணாலும் ஆகட்டும், நான் மைனிட்ட போய் முதல்ல 5000 கொடுத்துட்டு வந்துடணும். அதுக்கு பிறகு கிழவியை சமாளிச்சுக்கிடுவோம். மைனி, மைனி, என்னே என்னே.
ஏல நெட்ட மாதிரி நீயா? வா வா, வந்து உட்காரு. உன் மைனியக்காரியும் உங்க அண்ணனும் வெளியே போயிருக்காவே.
அப்படியா? வெளியே போயிட்டாவளா? எதுக்கு துரத்தி விட்டீங்களோ?
ஆமா, என் பிள்ளைய நான் துரத்தியேன்.
அதுவும் சரிதான், அவிய தான் உங்களை துரத்துவாவ.
ஏலா, அவ ஒரு வேலையா வெளியே போயிருக்கா, வாரதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். வா உட்காரு.
என்னது, மைனி வீட்ல இல்லையா? ஆனா சமையல் கட்டுல இருந்து வாசனை கம கமன்னு வந்துகிட்டு இருக்கு.
அப்படியே வாசனை வருதோ? வரதானே செய்ய, உள்ள சமைக்கிறது யாரு?
யார் சமைக்குது தேய்?
என் பேத்தி தான் சமைச்சிட்டு கிடக்கா.
என்னது, அனுவா?
ஆமா நெட்ட மாதிரி.
அனுவுக்கு சமைக்க தெரியுமா? இந்த அளவுக்கு வாசனையா?
நான் என் பேத்திக்கு சொல்லி கொடுத்தேன். மசாலாவையே அரைச்சு கொடுத்து இப்படி இப்படி சமைச்சு வைமான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
என்னது, மசாலா அரைச்சு கொடுத்தீங்களா? என்ன குழம்பு தேய்?
நாட்டுக்கோழி குழம்பு, கொள்ளு ரசம், குதிரைவாலி சோறு.
ஏ அம்மா, கேட்கும் போதே நாக்குலயும் மூக்குலயும் தனித்தனியா ஊத்துதே.
ஏலா, கொஞ்சம் உரைப்பா இருக்கும்னு நினைக்கிறியா? அப்படிலாம் இருக்காது.
இல்ல தேய், எச்சி ஊறுது.
ஊற ஊற ஊறுறதுக்கு தான் சமைச்சிருக்கேன். உன் மைனியக்காரிக்கு இதே மாதிரி ஊறணும்னா என் பேத்தி சமைச்சுக்கிட்டு இருக்கா. சரோஜாக்கு இந்த ஐட்டம்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தேய். நான் இன்னைக்கு இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
சாப்பிடலாமா, எல்லாரும் சாப்பிடலாம். குழம்பு அடுப்புல கிடந்து கொதிச்சிட்டு கிடக்கு. இனிதான் கொள்ளு ரசம் வைப்பா.
ஏ தேய், டேஸ்ட்டுக்கு ஒரு பிளேட்ல ஊத்திட்டு வாங்களா, டேஸ்ட் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்காத அந்த கதையா தான் இருக்கு, வாங்காதே. ரசத்தை வச்சிருட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இன்னும் சோறு வேகையில.
அப்படியா தேய்? அப்ப சரி சரி, மைனி வந்துட்டோம், எல்லாரும் சேர்ந்தே சாப்பிட்டுருவோம். ஆனா லெக் பீஸ் எனக்கு தான்.
லெக் பீஸ் தானே, வந்தா சாப்பிட்டுக்க.
ஏ தேய், நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேன் தேய்.
எதுக்கு என் மேல கோவம்? கோழிகால் தரலன்னு?
அது இல்ல தேய், வேற கதை. எல்லா விஷயத்தையும் எங்க அத்தைட்ட போய் சொல்லி பத்த வச்சு விட்டு விட்டிய. நான் மறைச்சு வச்சிருந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்கிய.
என்னத்த சொன்ன நெட்ட மாதிரி?
போங்க தேய், எனக்கு 10,000 ரூபாய் சம்பளங்கிறத எங்க வீட்டுல சொல்லவே இல்லை. நான் நீங்க எல்லாத்தையும் எங்க அத்தைட்ட சொல்லி கொடுத்து ஐயோ 10,000 தான் 10,000 தான் கேட்டுக்கிட்டே இருக்காவ. ஏன் தே இப்படி செஞ்சிய? நான் மைனிட்ட 5,000 ரூபாய் சீட்டுக்கு கட்டிடுவேன். 5,000 தான் எங்க அத்தைட்ட கொடுப்பேன். அதுலயும் 1,000 ரூபா 2,000 ரூபா அது கழிச்சிட்டாவே இது கழிச்சிட்டாவேன்னு சொல்லி ஏமாத்தி தான் கொடுப்பேன். இப்போ நீங்க சொன்னதுனால 10,000 முழுசா தாண்டி தலைகீழ நிக்காவ. எனக்கு இப்போ என்னதான் பண்றேன்னே தெரியல தேய். மாசம் 5,000 எனக்காக சீட்டு பணத்தை நீங்க தான் கட்டணும் இனிமே.
என்னது நானா? நானே 5 பைசாக்கு வழி இல்லாம உட்கார்ந்திருக்கேன். நான் எப்படி 5000 5000 மாசம் மாசம் கட்ட முடியும்?
நான் மட்டும் எப்படி கட்ட முடியும்? மொத்தமா ரூபாய் எங்க மாமியார்ட்ட கொடுத்தாகணுமே. நான் ஒரு ஐடியா சொல்லி அதுபடி செய்யுங்க.
என்னது?
ராணி கிட்ட எனக்காக 5000 ரூபாய் ஏத்தி தர சொல்லி கேளுங்க. மாச சம்பளம் இப்போ 10,000 ரூபாய் இருக்கலாம், இன்னும் 15,000 எனக்கு தந்தாதான் சரி வரும். நீங்க வந்து ராணி கிட்ட கொஞ்சம் பேசுங்க தே.
அவகிட்ட எப்படி பேச?
அதெல்லாம் முடியாது, நான் சீட்டு பணம் 5000 ரூபாய் கட்டி ஆகணும். நீங்க கொடுங்க, இல்லைன்னா ராணி கிட்ட வந்து பேசுங்க. ரெண்டுல ஒன்று செய்யுங்க.
சரி சரி, என்னால தந்துக்கிட முடியாது. நான் மருமகிட்ட வந்து பேசி.
அதெல்லாம் சும்மா பேசிட்டு வந்தா பத்தாது, கண்டிப்பா வேணும்.
சரி சரி, நான் பேசி பாக்கேன்னு சொல்லிடல.
இந்த மாசம் எங்க அத்தை 10,000 ரூபாய் கேட்டுட்டு இருக்காள், நான் என்ன பண்ணுவேன் தேய்?
எதுக்கு பயப்படியா? சீட்டு பணம் கட்டிட்டு இருக்கேன்னு சொல்ல.
ஆ, அவிகளுக்கு தெரிஞ்சாச்சுன்னா அந்த சீட்டு பணத்தை அவிட்ட கொடுக்கணும்ல. நானே ஒரு பொட்டை பிள்ளை வச்சிருக்கேன், அதுக்கு நகை சேர்க்கணும்னு இருக்கேன். போங்க தே, எல்லாத்தையும் கெடுத்து விட்டுவிட்டியே.
சரி சரி, நான் வேணா தங்கச்சிட்ட பேசி.
ஆ சரி பேசுங்க, எங்க அத்தைட்ட பேசுங்க, இல்லை ராணி கிட்ட பேசுங்க. முதல்ல போய் கொள்ளு ரசத்தையும் கோழி குழம்பையும் எடுத்துட்டு வாங்க திம்போம்.
ஆ சரி சரி, வாரேன்.
இன்னைக்கு ஒரு புடி.